எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம், ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 24/1/2025 வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் 11ஆம் நாள். இன்று தசமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி மாலை 6:32 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய யோகம் விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்வினி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பத்தி நிறைய நம்ம சொல்றோம். தசமி திதியும் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு ஒரு ஏற்ற திதி தசமி திதி. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்றதுனால என்ன விஷயம்னா, நம்ம குலதெய்வ வழிபாடையும் அம்பாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது இன்னைக்கு நிறைய வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாகவே திகழும். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க ரொம்ப லக்ஸுரிஸா வாழணும்னு ஆசைப்படுவாங்க, நல்லாவே இருப்பாங்க. விளையாட்டு, வேடிக்கை, வினோதம், வண்டி வாகனம் இதில் ரொம்ப அழகமா வாங்கணுன்ற ஒரு எண்ணத்துல கண்டிப்பாக அவங்க பயணம் பண்ணுவாங்க. இது எப்படி வாங்கணும் அப்படின்னா, இவர்கள் மேக்சிமம் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க ஒரு பழுது நீக்கும் பணியை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இருக்கிறாங்க மற்ற துறையிலும். இந்த துறை இந்த கிழமை அதுக்கான நாளாக இருக்கு. இந்த மெக்கானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க அதை வந்து இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு வண்டி இருக்காது, 2 வண்டி 3 வண்டி வைத்து கொண்டிருக்கிறவங்களும் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தான் இருக்காங்க. இது ஒரு கிழமையின் பலன்கள் தவிர வேறொன்றும் இல்லை. இந்த கிழமை இல்லை, காலையில் 6:30 மணிக்குலேருந்து ஒரு இரவு 6:30 மணிக்குள்ள பிறந்தாங்கன்னா இந்த தன்மை ஒத்திருக்கும். அதுக்கப்புறம் நிறைய இருக்கு. இப்போதைக்கு இந்த இந்த சிறு சிறு விஷயங்களை டெய்லி சொல்றோம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து செய்யக்கூடிய விரதம் இருக்கிறது அல்லது வீட்டில் பூஜை செய்வதுன்னா ரொம்ப சிறப்பு, மிக சிறப்பான ஒரு நாளாக கூட இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரெண்டு விஷயத்தை நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். சகோதர வழி, உற்றார் உறவினர்கள் இவங்களெல்லாம் வந்து கவனமா பார்த்துக்கிட்டா போதும். இதில் பிள்ளைகளும் அடக்கம். புரியுதுங்களா? இவங்களை கவனத்தோடு பார்த்துட்டீங்கன்னாவே வெற்றி கிடைக்கும், வெற்றி அடைய செய்வார்கள். புரியுதுங்களா? அதுபோல செலவுகள், 8ஆம் இட செலவுன்றது வந்து நான் ஒரு விபத்து அல்லது ஏதாவது தேவையில்லாத போய் எங்கே இடிச்சுக்கிறது, அந்த மாதிரி செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமோடு இருக்கு, இன்னைக்கு வெற்றி உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாளில் முன்பு சொன்னது போல குலதெய்வ வழிபாடு சித்திக்கும். போகமாட்டீங்க, ஆனால் போகக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கு. கோயிலுக்கே போகலைங்க அப்படின்னா இன்னைக்கு சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு, பக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்ற நாள் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் செய்த முயற்சி, அந்த முயற்சியில் கிடைக்கின்ற லாபம். நீங்கள் ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, அந்த வேலையில கிடைக்கின்ற பணம், அல்லது பிறருக்கு ஒரு உதவி செய்திருப்பீங்க, அது இன்னைக்கு வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி நீங்க இருக்கிற ஏரியாவுக்கு அந்த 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 உங்களுக்கு சில நன்மைகள் செஞ்சிருப்பீங்க, அதனால ஒரு பாராட்டு. இது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய நாள் பயனடையுங்கள். மிகவும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்னன்னா, வண்டி வாகன பயணத்தை கவனமுடன் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். கவனம் தேவை.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையிலும் வார்த்தையில தான் போய் மாட்டிப்பாங்க. நல்லா நடந்துருன்னும் போது இவங்களே போய் மாட்டி முழிப்பாங்க. அப்போ அந்த அமைப்பு இவங்களுக்கு அப்படிதான் போகுது. அதை கவனமோடு இருந்தாங்கன்னா ஜெயிக்கலாம். கவனமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பொறுமை, நிதானம், பேச்சில் கவனம், இது இருந்தால் ஜெயிக்கலாம். சீரிப்பாய்கின்ற சிம்மராசி அன்பர்களே, அதாவது ஒரு விஷயத்த நாளைக்கு செய்யலான்னு விட மாட்டீங்க, இன்னைக்கே செஞ்சிடணும், இப்பயே ரிசல்ட் வந்துடணும்னு நினைப்பீங்க. அது தவறு தானே. இப்பயே எந்த ரிசல்ட் வரும்? பயிர் நட்டா கூட அதுக்கான நாள் வெயிட் பண்ணணும்ல, புரியுதுங்களா? இந்த போன்ற அமைப்புகள்ல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, சகோதர உறவு, தாய், கடன், கவனம் செலுத்துங்கள். தனம் உங்களை வந்து சேரும். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கேது இருந்து உங்களை நெறிப்படுத்துகிறாரா அல்லது உங்களுக்கு செய்ய வேண்டியவற்றை செய்து கொண்டிருக்கிறாரா? ஏழாம் இடத்தில் ராகு இருந்து மனைவி விஷயத்தில் அல்லது நண்பர்கள் விஷயத்தில் நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரா அப்படின்னா ரொம்ப நன்மை தான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அந்த நன்மை லாபமாகவும் வருது. அது உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியாது. நீங்க போகின்ற துறைகள், கன்னிராசிக்காரங்க எந்த துறையில் இருந்தாலும் ஒரு வேலை செய்தால் அந்த வேலையில் கவனமா இருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த அமைப்பு இன்றைய நாள் இருக்கிறது. லாபம் உங்களுக்கு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, சலிப்பு, சோர்வு, கோபம் இது அத்தனையும் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு. சலிப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, லாபம் நம்ம கிட்ட வரல, நம்மளை யாரும் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற அமைப்பு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இருபாலருக்கும் இன்று இருவரும் சேர்ந்தே அந்த விஷயம் இருக்கும். டயர்டாக வருது சொல்லுவாங்கல்ல, பேசி பேசியே டயர்டாகிறவங்கள நீங்க ஒருத்தர். பேச்சை குறைங்க, செயல்ல காட்டுங்க, வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திரன் ராசிக்குள் இருக்கிறார். சற்று மனக்கலக்கம் உண்டு. கையில் பணம் வந்துவிடும். அதை இன்று என்ன செய்வது என்று யோசிப்பீர்கள். மகளுக்கா மகனுக்கா அல்லது வேறு ஏதேனும் குடும்ப செலவிற்கா அப்படி போன்ற ஒரு அமைப்பு. நன்றாக இருக்கும் வரையில் அனைவருக்கும் கொடுத்தோம், இப்போது வருகின்ற பணமே சொற்பம், அது நாமே வைத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் அமைப்பு இன்று உண்டு, வரவும் உண்டு.
தனுசு ராசி என்பர்களே, எப்பொழுதும் எல்லா விஷயத்திலையும் ஆதாயத்தை தேடிக்கொண்டே இருக்கின்ற நீங்கள் இன்றைய நாளை ஆதாயம் பெறுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. மூத்த சகோதர உறவு, மூத்த சகோதர வழியில் இருக்கின்றவர்கள் அல்லது நமக்கு முன்பாக தொழில் செய்யக்கூடிய தொழில் அமைப்பில் உள்ளவர்களால் சிறு சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, அதாவது மகரத்தை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பெயர்ச்சிக்கு அப்புறம் தானே இப்போ அப்படின்னு கூடாது. வந்துருச்சு வந்துட்டாமா நினைங்க, எல்லாமே சிறப்பா இருக்கும். அது உங்களோட ஸ்தானாதிபதிகள் நல்ல இடத்துக்கு வரும்போது எல்லாமே நடக்கும். ரெண்டாம் இடத்துல குடும்பத்தில் தானே இருக்காங்க, கூட சுக்கிரன் சேர்ந்து தானே இருக்கு. தேவையானவற்றை, அன்றாட தேவையானவற்றை டெய்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. பெரிய பொருளாதாரம் மாற்ற முடியாது, அவ்வளவுதான். அன்றாட பொருளாதாரம் உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, இன்னைக்கு நாள் நன்மையான நாள் தான். கொஞ்சம் கவனமா இருக்கணும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், பேச்சுவார்த்தைகள், குடும்பத்துக்குள்ள ஒரு பேசுகிற அமைப்பு, மனைவி வழிகளில் சொல்கின்ற வார்த்தை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். நீங்க எதையோ ஒன்று சொல்ல போய் ஏதோ ஒன்று மாறி அது ரியாக்ஷன் வேற மாதிரி ஆயிடும். சற்று கவனம் தேவை. மீன ராசி அன்பர்களே, அதாவது பொறுமை நிதானம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அம்சம். கடன் கொடுத்தவர்கள் கேட்கத்தான் செய்வார்கள். உங்க கிட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட், கடன் கொடுத்தவங்க கூட கம்முன்னு இருப்பாங்க. நீங்க அதை நினைச்சு 10 வாட்டி யோசிச்சு அதுக்கு மைனஸ் ஆயிடுவீங்க. டென்ஷன் பேர் வழி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை நீங்க வாங்கிடுவீங்க. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு பலன் அளிக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை மனசார நினைச்சு காலை வேளைகளில் ஒரு தீபம் போட்டு குலதெய்வத்தை மனசை நினைச்சு வேண்டுங்க. அதுவே உங்களுக்கு எல்லாத்தையும் தேடி எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமான நாள். இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க அம்மன் பூஜை செய்யும்போது மிகுந்த நற்பலன்களையும் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையும் நீங்க உங்களுக்கு அமையப்பெறும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.